வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு யோசேப்பை நேசித்தான். யோசேப்பை நேசிப்பதற்கான ஒரு முக்கிய காரணம் அவனிடத்திலே காணப்பட்டதான ஒரு உண்மை. என்ன உண்மை? தன் சகோதரர்கள் மத்தியிலே இருக்கிறதான குறைவுகளை அப்படியே அவன் பார்த்து இருந்து விடாதபடி அதை தன் தகப்பனுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு உண்மை உள்ளவனாய் அவன் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சபையில இருக்கிறோம், எல்லாருடைய மனநிலையும் ஒன்று போல் இருப்பது கிடையாது. சிலரிடத்திலே குறைகள் உண்டு, சிலரிடத்திலே நிறைகள் உண்டு, சிலரிடத்திலே நல்ல ஆவிக்குரிய கனிகள் வெளிப்படுவது உண்டு. என்றாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த குறைகளை மற்றவர்களிடத்திலே தூற்றி திரிகிறவர்களாக அல்ல, பரம தகப்பனுக்கு தெரியப்படுத்துகிற உண்மை உள்ள ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இதை நன்றாக தியானிப்போம் என்று சொன்னால், யோசேப்பு யாக்கோபிடத்திலிருந்து மற்ற சகோதரர்களை பிரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தினால அல்ல, தான் எப்படி தான் எப்படி தன் தகப்பனுக்கு பிரியமாய் இருக்கிறேனோ அவ்விதமாய் தன்னுடைய மற்ற சகோதரர்களும் எப்படி இருக்க வேண்டுமா? தகப்பனுக்கு பிரியமாய் மாற வேண்டும். தன்னுடைய குறைகளிலிருந்து, தன்னுடைய தவறுகளிலிருந்து அவர்கள் மீண்டு என்ன பண்ண வேண்டும்? தன் தகப்பனோடு ஐக்கியப்பட வேண்டும் என்கிறதான அந்த நல்ல எண்ணத்தினாலே தான் அவன் என்ன பண்ணுகிறான்? தன் தகப்பனிடத்துல எல்லா குறைகளையும் என்ன பண்ணுகிறான்? தெரியப்படுத்துகிறான். சபையில இருக்கிறதான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற மிக பிரதானமான பொறுப்பு என்னவென்று சொன்னால், குறைகளை தூற்றி திரிகிற கர்த்தருடைய பிள்ளைகளாக யாரும் இருக்கக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. குறைகளை தூற்றி திரிகிறவர்களாக இருக்கக்கூடாது. அதே வேளையில பரம தகப்பனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி தெரியப்படுத்துகிறவர்களை கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? உண்மை உள்ளவன். அல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த யோசேப்பு எப்படிப்பட்டவனா? உண்மை உள்ளவனா இருந்தான்.